الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا آدم اسكن أنت وزوجك الجنة. صدق الله العلي العظيم. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய முதல் தராவீகிலே 1.25 ஜுசு ஓதப்பட்டு ஒரு சில முக்கியமான வசனங்கள் உள்ளடங்கிய மிக முக்கியமான சூறாவை ஓதி நிறைவுபடுத்திவிட்டு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெருமக்களே, குர்ஆன் ஷரீஃபில் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா அம்சங்களையும் அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கிறார். நம்ம எந்த துறை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நவீனமான காரியங்களிலே ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அனைத்திற்கும் தேவையான அடிப்படையான விஷயங்கள் குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனங்களிலே இப்படி ஒரு வசனம் வருகிறது. யா ஆதமுஸ்குன் அந்த வஸௌஜுகல் ஜன்னா. ஆதமே, நீங்களும் உங்களுடைய மனைவியும் சுவர்க்கத்திலே குடியிருங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த வசனத்தை பார்க்குறப்போ சாதாரணமாக அந்த ரெண்டு பேரையும் படைச்சப்போ அல்லாஹ் சுவர்க்கத்தில் இருங்கன்னு அனுமதி கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு மேலோட்டமாக தெரியுது. ஆனால் தப்சீர்களில் திருமறையினுடைய தெளிவுரைகளில் ஆழ்ந்த விளக்கங்கள் எழுதப்பட்டிருக்கிறது.
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ரப்புல் ஆலமீன் எங்கே வச்சு படைச்சான் அப்படின்னா, சுவர்க்கத்திற்கு வெளியே வைத்து படைக்கிறார், உள்ள வச்சு படைக்கல, சுவர்க்கத்திற்கு வெளியே வைத்து படைக்கிறார். அங்கேதான் ஹவ்வா அம்மையாரும் படைக்கப்படுகிறார். இப்ப ரெண்டு பேரும் வெளியே இருக்கிறாங்க. இப்ப இந்த ரெண்டு பேரை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், யா ஆதமு, ஆதமே, அந்த வ ஜௌஜுக, உஸ்குன் அந்த வ ஜௌஜுக, நீங்களும் உங்களுடைய மனைவியும் சுவர்க்கத்திலே குடியிருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ ஒரு ஆண் பெண் ரெண்டு பேரும் அங்கே இருக்கிறப்போ முதல்ல அல்லாஹ் யாரை பார்த்து சொல்றான்னா ஆதமை பார்த்து தான் சொல்றான். யா ஆதமுஸ்குன், ஆதமே நீங்கள் குடியிருங்கள், அந்த நீங்களும். அந்த அப்படிங்கிறது அரபு இலக்கணத்தில் ஆண்பாலை குறிக்கிற வாசகம். பெண்ணை பார்த்து சொல்றதா இருந்தால் அந்தின்னு சொல்லணும். அந்தனா நீ அப்படிங்கிற அர்த்தம், ஆணை பார்த்து சொல்றது. அதே பெண்ணை பார்த்து நீன்னு சொல்றதா இருந்தால் என்ன சொல்லணும்? அந்தின்னு சொல்லணும். இப்போ அல்லாஹு தாலா இந்த இடத்துல ஆதம் என்ற ஆணை பார்த்து, ஆதமே நீரும் வ ஜௌஜுக உங்களுடைய மனைவியும் சுவர்க்கத்திலே குடியிருங்கள் என்று சொல்கிறார். மனைவிங்கிறது ரெண்டாவது தான் வருது. ஆணை அல்லாஹ் முற்படுத்தி, ஆதமை முற்படுத்தி, மனைவியை பெண்ணை பிற்படுத்தி ரெண்டு பேரும் நீங்க சொர்க்கத்துக்குள்ள இருங்க அப்படின்னு சொல்றான். இது ஒரு செய்தி, ஒரு வசனம். தஃசீர்களில் இதில் இருந்து பல்வேறு செய்திகள் எழுதியிருக்கிறார்கள். எப்போவுமே ஆணை பின்பற்றி ஆணை பின்தொடர்ந்துதான் பெண் இருக்க வேண்டுமே தவிர பெண்ணை பின்பற்றி பெண்ணை தொடர்ந்து ஆண் இருக்கக்கூடாது. இது அல்லாஹ் வகுத்திருக்கிற முக்கியமான ஒரு வாழ்க்கை திட்டம், குடும்பவியல் சம்பந்தமான முக்கியமான சட்டம். சாதாரணமாக சும்மா இந்த ஆயத்தை சொல்லிட்டு இப்படி ஆணை பெண்ணு சார்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடல. சில உதாரணங்களும் தஃசீரில் எழுதுறாங்க. குரான்ல அல்லாஹ் சொல்கிறான், அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசாஇ, ஆண்கள் தான் பெண்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்ட்டு. அப்ப ஆணுடைய நிர்வாகத்துக்கு கீழே தான் பெண் இருக்கணும், பெண் நிர்வாகம் செய்து அதுக்கு கீழே ஆண் இருக்கக்கூடாது. இது அல்லாஹ் விதித்திருக்கிற முக்கியமான ஒரு அம்சம். இதில் ஒரு சில உதாரணங்கள். என்ன உதாரணம்னு சொன்னால், கல்யாணம் முடிக்கிறோம், நம்முடைய மகனுக்கோ மகளுக்கோ கல்யாணம் முடிக்கிறோம். எல்லா ஊர்கள்லையும் எல்லா மொழி பேசுகிறவங்களையும் எல்லாத்துலேயும் இந்த பழக்கம் இருக்குது. கல்யாணம் முடித்த உடனே முதல் இரவு ஃபர்ஸ்ட் நைட் தங்க போகிறாங்க. அந்த ரூமை எல்லாம் ஜோடிச்சு, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பழக்கம் இருக்கலாம். சில ஊர்களில் நான் கேள்விப்பட்டது பார்த்தது, அந்த ரூமை எல்லாம் ஜோடிச்சு முதல்ல பெண்ணை கொண்டு போய் அங்கே உட்கார வச்சுருவாங்க. மாப்பிள்ளை உட்காந்துக்கிட்டு இருப்பார், இங்கே பேசிக்கிட்டு இருப்பார், நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருப்பார், சொந்தக்காரங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருப்பார். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழித்து அப்புறம் எல்லாம் போப்பா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உள்ளே போவார். இது சில ஊர்களில் பழக்கத்தில் இருக்குது. ஆனால் இந்த வசனத்தினுடைய விரிவுரையில் எழுதியிருக்கிறார்கள், முதல்ல கொண்டு போய் பெண்ணை உட்கார வைக்கக்கூடாது, முதல்ல ஆண் தான் போகணும். அந்த ஆணை சார்ந்துதான் பெண் போக வேண்டும். ஆண் இருக்கிற இடத்துக்கு தான் பெண் போகணுமே தவிர பெண் இருக்கிற இடத்தை நாடி ஆண் போகக்கூடாது என்று தஃசீரில் எழுதப்பட்டிருக்கிறது. பெண்ணுக்கு ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் வேலை கிடைச்சிருக்கும், இவர் சும்மா இருப்பார் வெட்டி பாபாவா, ஒரு வேலையும் இல்லாமல். சில நேரங்களில் பெண்ணுடைய ஊரில் வசதி வாய்ப்புகள் நிறையா இருக்கும், இவர் அங்கேயே போயிடுறது, பெண் வீட்டுக்கே போயிடுறது, பெண் எங்கே வேலை பார்க்குறாங்களோ அந்த ஊருக்கே இவர் போயிடுறது. இது மாதிரியான அமைப்பை தவிர்க்க வேண்டும். ஆணை சார்ந்துதான் பெண் இருக்க வேண்டுமே தவிர பெண்ணை பின்பற்றி ஆண் போகக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி பல விஷயங்கள், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஆணுடைய ஆலோசனைக்கு கீழே, ஆண்களுடைய நிர்வாகத்திற்கு கீழே, ஆணுடைய சம்பாத்தியத்திற்கு கீழே பெண்கள் இருக்க வேண்டும். அதுக்காண்டி பெண் சம்பாதிக்க கூடாது, பெண்ணுக்கு சுதந்திரம் கிடையாது அப்படின்னு சொல்ல வரல. சில நடைமுறை சிக்கல்கள் இதில் இருக்கிறது. பெண் சார்ந்த இடங்களிலே ஆண் போய் இருந்திருக்கிற போது இந்த ஆணுடைய ஆளுமை முழுமையாக முடக்கப்படுகிறது. இவனால் எதுவுமே செய்ய முடியாது. எல்லாமே அந்த பெண்ணை சார்ந்தவங்களே இருப்பாங்க, அவர்களுடைய உறவினர்களே இருப்பாங்க, அவர்களுடைய சொந்த பந்தங்களே இருப்பாங்க. அவர்கள் சொல்வதைத்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் ஏற்படும். ஷரியத்துடைய விஷயங்களை கூட மாற்றமாக நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். அதனால்தான் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே ஆதமும் உங்களுடைய மனைவியும் நீங்களும் அங்கே போய் குடியிருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் கூட குர்ஆனுடைய தெளிவான வழிகாட்டுதல்களை நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களை அல்லாஹ் இந்த உலகத்திலே அனுப்பி வைத்தான். யாரையும் பெண்ணாக அல்லாஹ் அனுப்பவில்லை, ஆண்களாகத்தான் அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான். நிர்வாக ரீதியான பல்வேறு முடிவுகளை எடுப்பதற்கும் பிரச்சனைகள் எழுகிற போது இரண்டு தரப்பினரையும் அழைத்து வைத்து பேசுவதற்கும் உண்டான மனோ வலிமை முழுக்க முழுக்க ஆண்களுக்குத்தான் இருக்கிறது என்பது அல்லாஹுடைய ஏற்பாடு.
எங்கேயாவது ஒரு இடத்துல ஆணை மீறி பெண்கள் ஆளுமை மிக்கவர்களாக இருக்கலாம், அது தனி விஷயம். அரபியிலே சொல்லுவார்கள் அந்நாதிரு கல் மஅதூம் என்று சொல்லுவார்கள். எப்பவாவது ஏற்படுறது இல்லாத மாதிரி தான், அது இருக்குதுன்னு நம்ம கணக்கில் இருக்கக்கூடாது. எனவே ஆண்கள் ஆளுமை உள்ளவர்களாக, அதிகாரம் உள்ளவர்களாக, குடும்பத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக, ஏதேனும் ஆலோசனை ஏற்படுகிற போது அந்த ஆலோசனையிலே முடிவை சொல்லக்கூடியவர்களாக ஆண்கள் இருக்க வேண்டும். அதை ஒரு தெளிவான வழிகாட்டுதலாக ரப்புல் ஆலமீன் ஆதம் என்ற வார்த்தையை முற்படுத்தி, ஆதமை பார்த்து அந்த என்ற வார்த்தையை முற்படுத்தி இந்த வசனத்திலே சொல்லியிருக்கிறான் என்று தஃசீர்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பேசி தந்திருக்கிற எல்லா செய்திகளையும் முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா.